ஆல்ரெடி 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 திருநவலை சின்ன முத்தம்மா அனமத்த கோகரி பெரிய முத்தம்மா. ஆல்ரெடி திருநவலை சின்ன முத்தம்மா அனமத்த கோகரி பெரிய முத்தம்மா.
குட்டி வளர்த்தடி சின்ன முத்தம்மா, உன்னை ஊரெல்லாம் விளக்கடியே பெரிய முத்தம்மா.
நீ வளர்த்தாடி சின்ன முத்தம்மா, உடலிய விட்டாடி பெரிய முத்தம்மா.
சின்ன முத்தம்மா நீ அசமுத்தம்மா,
சின்ன முத்தம்மா நீ ஆசை முத்தம்மா.
பெரிய முத்தம்மா நீ மோத்த மோத்தம்மா.
ஆல்ரெடி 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 திருநவலை சின்ன முத்தம்மா அனமத்த கோகரி பெரிய முத்தம்மா.
என்ன மத்த மன்னாரு உங்க அப்பா என்ன சொன்னாரு? என்ன மத்த மன்னாரு உங்க அப்பா என்ன சொன்னாரு?
ஆல்ரெடி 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 திருநவலை சின்ன முத்தம்மா அனமத்த கோகரி பெரிய முத்தம்மா.
அமைதி அமைதி அமைதி, சைலண்ட் சைலண்ட். அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தமிழ் இகழ்வாரை பொறுத்தல். ஐயா ஐயா, ஏரி வேலை கூட இப்ப கம்முன்னு தாங்கிறீங்க. லக லக லகன்னு கத்துக்க. சைலண்ட் கம்முன்னு இருக்குமா? ஐயா ஐயா, சைலண்ட்.
பேசாதீமா, சைலன்ஸ்.
உடையா உடையா உடையா, அது ஆரம்பம் தான் இருக்கு. சைலண்ட் சைலண்ட் சைலண்ட். தயவுசெய்து அமைதியா இருங்கம்மா. அம்மா அப்புறம் அடிக்கிற போற ஜாங்கிரி எடுத்துக்கணும். ஐயா ஐயா, தயவுசெய்து அமைதியா இருங்க. சைலண்ட். அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தமிழ் பொறுத்த தலை என்ற பொய்யா மொய்யா திகழக்கூடிய திருக்குறளை முன்வைத்து, அதாவது மனிதனாக பிறந்த நாம் அனைவருமே பூமியை உதாரணமாக கொண்டு வாழ வேண்டும் என்பது திருக்குறள் முழு விளக்கம் என்பார்கள். பூமியானது எவ்வளவு பொறுமை காத்து தம்மை தோண்டுபவருக்கு நீரையும் உழுபவருக்கு விளைச்சலையும் எப்படி வாரி வாரி கொடுக்கிறதோ, அதே போல் நாம் அனைவருமே எந்த நேரமாக இருந்தாலும் சரி, புறம் கொண்டு எதிர்கொண்டு ஏசினாலும் பேசினாலும் கோபம் என்று சொல்லக்கூடிய தீய குணத்தை அறவே வெறுத்து அமைதி என்ற ஓர் பேராயத்தை கையில் மேற்கொண்டு நிதானம் என்று சொல்லக்கூடிய வாழ்க்கை தனில் நன்னெறியோடும் நல் ஒழுக்கத்தோடு வாழ வேண்டும் என்பது உலக பொதுமறை நூலாக திகழக்கூடிய தகப்பன் வள்ளுவன் உரைத்த ஒவ்வொரு நூலும் ஒவ்வொரு வார்த்தைகளும் இன்றியமையாத சொற்கள் என்பார்கள். அப்படியாப்பட்ட திருக்குறளை முன்வைத்து இன்று இரவு நள்ளிரவாக கொண்ட தெய்வீக தொண்டு பல அறிஞர்களும் பல பெரியோர்களும் கலையை கற்றுண்ட வல்லுநர்களும் அமர்ந்து பார்க்கக்கூடிய இந்த மாபெரும் சபைதனில் நமது கிராமத்தில் பிறந்து வளர்ந்து வாலிபம் தரித்து நல்லதொரு முறையில் குடும்பத்தினுடைய தலைவனாக திகழ்ந்து மக்களை பெற்றெடுத்த மகராசன் என்று பலரால போற்றப்பட்ட ஒரு உன்னதமான ஆத்மாவானது இறைவனுடைய திருவடியை சென்றடைவதற்கு காரணமாக திகழக்கூடிய இந்நாளை வகுத்து இரவு முழுதும் சொந்த பந்தம் உற்றார் உறவினர் அனைவரும் ஒன்று சேர்ந்து இரவு முழுத கண்விழிக்க வேண்டும் என்பதற்காக இன்றைய தினத்தில் இப்படிப்பட்ட ஒரு விழாவினை செய்து இப்படிப்பட்ட ஒரு புனிதமான மேடைதனில் நாடக நடிகராக திகழக்கூடிய எங்களை அன்பான முறையில் வரவேற்பு கொடுத்து அரு சுவையோடு வயிறார உணவளித்து சகோதர பாசத்தோடு நட்பின் மழையில் நனைய வைத்து மட்டுமல்லாமல் பலரும் வீட்டிருக்கும் இந்த மாபெரும் சபைதனில் அரியதோர் வாய்ப்பு நீங்கள் எங்களுக்கு கொடுத்ததற்காக கூடி நிற்கக்கூடிய உங்கள் பொன்னான பாதங்களுக்கு எங்கள் கலைமன்றத்தின் சார்பாக பணிவான வணக்கத்தை சமர்ப்பிக்கிறோம். நன்றி. துன்பம் வரும் வேளையிலே சிரிங்க, சொல்லி வச்சார் வள்ளுவர் சரிங்க.
துன்ப வரு வேளையிலே சிரிங்க, சொல்லை வைத்தார் வள்ளுவர் சரிங்க.
துன்பம் வரும் வேளையிலே சிரிங்க, சொல்லி வச்சார் வள்ளுவர் சரிங்க. கோபம் வந்து நடிக்கையில் பால் உங்கள் குடிக்கையில் வேகமத்தில் பொங்கி வரும் சிரிப்பு. கீழ்புறத்தில் சிரிப்பு, மேல்புறத்தில் கசப்பு, பட்டினத்தார் கையில் உள்ள கரும்பு.
இது பட்டினத்தார் கையில் உள்ள கரும்பு. நான் சிரிக்கிறேன் சிரிக்கிறேன் சிரிப்பு வரல, அழுகிறேன் அழுகிறேன் அழுகே வரல. சிரிக்கிறேன் சிரிக்கிறேன் சிரிப்பு வரல, அழுகிறேன் அழுகிறேன் அழுகே வரல.
பார்த்தாக்க ஆளு ரொம்ப முறுக்கு, பத்துக்காத உள்ளத்திலே இருக்கு.
பார்த்தாக்கா ஆளு ரொம்ப முறுக்கு, கதை உள்ளத்திலே இருக்கு.
பார்த்தாக்க ஆளு ரொம்ப முறுக்கு, பத்துக்காத உள்ளத்திலே இருக்கு. கண்ணினிலே மீனுண்டு கரத்திலே மானுண்டு, மாட்டி வச்சா தீர்ந்து விடும் கணக்கு. நான் இருக்கும் சிரிப்பு நாலு பேர் பொறுப்பு, நல்லா தான் நான் சிரிச்ச சிரிப்பு.
நல்லாத்தான் நான் சிரிக்கும் சிரிப்பு. நான் சிரிக்கிறேன் சிரிக்கிறேன் சிரிப்பு வரல, அழுகிறேன் அழுகிறேன் அழுகே வரல. சிரிக்கிறேன் சிரிக்கிறேன் சிரிப்பு வரல, அழுகிறேன் அழுகிறேன் அழுகே வரல.
திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி மாநகரம். திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி மாநகரம் ஆரணியை சேர்ந்த ரோஜா நாடக மன்றம். எங்களது ரோஜா நாடக மன்றத்தின் உரிமையாளராக திகழக்கூடியவர் தமிழ்நாடு இயலிசை நாடக மன்றத்தின் அங்கமாக ஒரு ஒரு பதவியை கொடுத்து முனைவர் பட்டத்தை வென்ற திருவண்ணாமலை மாவட்டத்தின் டிராமா மேனேஜ்மெண்ட் அசோசியேஷனுடைய செயலாளராக திகழக்கூடிய பெரும் மதிப்புக்கு மரியாதைக்குரிய உயர் திரு டாக்டர் டி ஆனந்தன் அவர்கள். அது மாத்திரமில்லாமல் எங்களது ரோஜா நாடக மன்றத்தின் ரோஜா நாடக மன்றத்தின் ஆசிரியர் பொறுப்பில் இருக்கக்கூடியவர் ஆரணியை சேர்ந்த உயர் திரு ஆர் பிரகாஷ் அவர்கள். அதனினும் மேலாக எங்களது ரோஜா நாடக மன்றம் மட்டுமில்லாமல் கிட்டத்தட்ட அறுபதுக்கும் மேற்பட்ட நாடக மன்றங்களுக்கு நாடக அமைப்பாளராக திகழக்கூடியவர் ஆரணியை சேர்ந்த உயர் திரு டாக்டர் டி ஆனந்தன் அவர்கள்.
இவருடைய குழுவினரால் உள்ளூர் கலை அன்பர்களும் வெளியூர் கலை அன்பர்களும் எண்ணில் அடங்காத மாபெரும் கூட்டமாக வைத்திருக்கும் இந்த கூட்டத்தின் மத்தியில் கிராமத்துடைய ஐயாவுடைய நினைவால் அமைக்கப்பட்ட இந்த விசேஷத்துடைய முக்கிய அன்பர்களால் விருப்பத்திற்கு இணங்க நடத்தவிருக்கும் நாடகத்தின் தலைப்பு என்னவென்றால் எரிகண்டா சூரன் யமகண்டா சூரன் மோட்சம். எரிகண்டா சூரன் யமகண்டா சூரன் மோட்சம். எரிகண்டா சூரன் யமகண்டா சூரன் மோட்சம் எனும் இதிகாச புராண நாடகத்திற்கு முன்வந்துள்ளோம். இந்த நாடகத்தில் இசை குற்றம், மேல குற்றம், தாள குற்றம் மற்றும் என் போன்ற நடிகர் குற்றம், எந்த விதமான குற்றங்கள் குறைகள் இருந்தாலும் தயவு செய்து உங்கள் வீட்டில் உங்கள் குழந்தைகளானது அறியாமல் செய்த தவறினை எப்படி அன்பான முறையில் திருத்துவதற்கு நல்வழி வகுத்து கொடுப்பீர்களோ அதே போல் எங்களையும் உடன்பிறவா சகோதரராக நினைத்து எங்களையும் அறியாமல் ஏற்படும் எப்படியாக இருப்பினும் அப்பொழுதனை மறப்போம் மன்னிப்போம் என மனப்படைத்த சான்றோராக விளங்கக்கூடிய நீங்கள் தயவு செய்து அமைதி காத்து இந்த நாடக சிறப்பு அமைவதற்கு ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும் என்ற அன்பான வேண்டுதலை விடுத்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம்.
சிவராட்சி வேலைக்கு ஆட்சி விட்டார் விட்டார் டமால் டமால். சிவராட்சி வேலைக்கு ஆட்சி விட்டார் விட்டார் டமால் டமால். காசு கொடுப்பான் இந்திக்கார கண்டு கழிப்பான் ராமக்கார. சைக்கிள் பாடி கண்ணி தவறாத கமலா கண்ணி சைக்கிள் பாடி கண்ணி. எங்க வீட்டு ராஜாவா வாசுதேவன் ஐயா நீ வாடாத ரோஜாவா. யார் கண்ணு பட்டதோ வாசுதேவன் ஐயா மண்மேலே விழுந்ததோ. எங்க விட்டு ராஜாவா வாடாத ரோஜாவா. யார் கண்ணு பட்டதோ மண்மேலே விழுந்தது. கட்டி வச்ச கோபுரம் கண்ணீர் கரைந்தது. காத்து வந்த தெய்வமே கண்ண மூடி தூங்குது. எங்க விட்டு ராஜாவா வாடாத ரோஜாவா. நீயும் இல்லாம நிம்மதியும் இல்லாம எங்கே நீ போயிட்டே சொல்லாம. நீயும் இல்லாம நிம்மதியும் இல்லாம எங்கே நீ போயிட்டே சொல்லாம. நீ போன இடம் யாருக்கும் தெரியல, நீ போன இடம் யாருக்கும் தெரியல, அத புரியாம மனசெல்லாம் பதறுது. உன்னை இழந்த விட்ட குடும்பம் இங்கே பதறுது. உன்னை காணாம ஊர் முழுக்கும் தேடுறேன், நீ இல்லாம தனிமையிலே வாடுறேன். எங்க விட்டு ராஜாவா வாடாத ரோஜாவா, எங்க விட்டு ராஜாவா வாடாத ரோஜாவா, யார் கண்ணு பட்டதோ மண்மேலே சாய்ந்தது. உள்ளோம் துங்களையே உன் பிரிவு தாங்களையே, உன் நினைவு எங்களை விட்டு நீங்களையே. உள்ளோம் துங்களையே உன் பிரிவு தாங்களையே, வாசுதேவனையா உன் நினைவு எங்களை விட்டு நீங்களையே. அந்த வானத்திலே ஆ, அந்த வானத்திலே நிலவாகி இருந்தே, கருமேக உன்னை சூழ்ந்ததாலே நீ மறைந்தே. பாசமுள்ள குடும்பம் இங்கு எங்குதையா, மல்லிப்பூவாலே மாலை கட்டி போடுறோம், மனசு தாங்காம சோககீதம் பாடுறோம். எங்க விட்டு ராஜாவா வாடாத ரோஜாவா, எங்க விட்டு ராஜாவா வாடாத ரோஜாவா, யார் கண்ணு பட்டதோ மண்மேலே சாய்ந்தது. சோகம் உண்டாச்சு மனசெல்லாம் புண்ணாச்சு, மேலோகம் போயிடுச்சு முன்மூச்சு. சோகம் உண்டாச்சு மனசெல்லாம் புண்ணாச்சு, மேலோகம் போயிடுச்சு முன்மூச்சு. இனி யாரும் இல்ல ஆ, இனி யாரும் இல்ல எங்களுக்கு பக்கத்துடனே. ரயில் விழுந்த விட்ட மீனாட்டம் துடிக்கிறோம், கரையில் சேராத படகாட்டம் தவிக்கிறோம். அந்த ஆண்டவனும் உனக்கு உயிரை கொடுக்கணும், இந்த ஊருக்குள்ளே மறுபடியும் பிறக்கணும். அந்த ஆண்டவனும் உனக்கு உயிரை கொடுக்கணும், இந்த ஊருக்குள்ளே மறுபடியும் பிறக்கணும். எங்க விட்டு ராஜாவா வாடாத ரோஜாவா, எங்க வீட்டு வாழா வாடாத ரோஜாவா, யார் கண்ணு பட்டதோ மண்மேலே விழுந்தது. கட்டி வச்ச கோபுரம் கண்ணீரில் கரைந்தது. காத்து வந்த எங்கள் வாசுதேவா ஐயாவே கண்மூடி தூங்குது. எங்க வீட்டு ராஜாவா வாசுதேவன் ஐயா நீ வாடாத ரோஜாவாம்.